புதுசா சிக்கிய அமீர் இனி வாயே திறக்க முடியாதாமே, மொத்தமாக சிக்கிட்டார் மனுஷன். தமிழ் திரையுலகில் தயாரிப்பாளரும் இயக்குனரும் நடிகருமான அமீர் மௌனம் பேசியதை என்ற திரைப்படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானார். அதற்கு பிறகு ராம், பருத்தி வீரன் ஆகிய இரண்டு வெற்றி படங்களை எடுத்த அமீர் ஆதிபகவன் படத்தில் சரிவை கண்டார். அது மட்டுமின்றி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு டெல்லியில் கைது செய்யப்பட்ட போதைப்பொருள் கடத்தல் கும்பல் போதைப்பொருள் கடத்தல் தலைவனாக திமுகவின் நிர்வாகியாக இருந்து வந்த ஜாபர் சாதிக்கை அடையாளம் காட்டியது. அந்த ஜாபர் சாதிக்குடன் அமீருக்கு அதிகம் நெருக்கம் காட்டியுள்ளதாகவும் சினிமாவில் அமீருடன் இணைந்து ஜாபர் சாதிக் சில படங்களை இயக்கியுள்ளார் என்றும், இதை தவிர அமீருடன் இணைந்து சில தொழில்களையும் ஜாபர் சாதிக் தொடங்கியுள்ளார் என்ற திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. இதனை அடுத்து ஜாபர் சாதிக்கின் தயாரிப்பில் அமீர் இயக்கி வந்த படத்தை உடனடியாக நிறுத்திவிட்டு தான் இயக்கிய படத்தின் தயாரிப்பாளர் இவ்வளவு பெரிய சட்டவிரோதமான செயலில் ஈடுபட்டு வந்துள்ளார் என்பது தனக்கு தெரியாது, இருப்பினும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர்களோடு நான் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ள விரும்பவில்லை என்று பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். இருப்பினும் ஜாபர் சாதிக்குடன் சினிமா மட்டுமின்றி பல தொழில்களையும் அமீர் தொடங்கியிருப்பதாக சமூக வலைத்தளம் மற்றும் அரசியல் வட்டாரம் முழுவதும் பரவலாக பேசப்பட்டது. இதனை அடுத்து இந்த விவகாரத்தில் ஜாபர் சாதிக்கை கைது செய்யப்பட்ட உடனே தயாரிப்பாளரான அமீரும் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு சம்மன் அனுப்பியது. இதற்கு அமீர் நேரில் ஆஜராகி விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார். மேலும் அவரிடம் டெல்லி போலீசார் கிடுக்குப்பிடியான கேள்விகளை முன்வைத்ததாகவும் கூறப்பட்டது. இதனையடுத்து தற்போது அமீர் பொதுவெளியில் நடமாடி வருகிறார். இருப்பினும் ஜாபர் சாதிக்கின் விசாரணை இன்னும் தீவிரம் அடைந்து வருவதால் மீண்டும் அமீர் மீது நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் தொடர்ச்சியாக நடந்த கள்ளக்குறிச்சி மற்றும் ஆம்ஸ்ட்ராங் கொலை தமிழக மக்களை பெரிய அதிர்ச்சியில் ஆழ்த்தியதோடு மட்டுமின்றி இதுவரை திமுகவிற்காக ஆதரவு குரல் கொடுத்து வந்த பலரையும் திமுகவிற்கு எதிராக திருப்பியது. அதிலும் இயக்குனர் ப ரஞ்சித் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தமிழக அரசு மீது கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். ஆனால் சென்னையில் நடைபெற்ற யோகா படத்தின் தொடக்க விழாவில் கலந்து கொண்ட அமீர், போதைப் பொருட்கள் உலகம் முழுவதும் பரவி கிடக்கிறது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் போதைப் பொருட்கள் அதிகமாக உள்ளது என்று கூறுவது ஒரு வகை அரசியல். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு ஓரளவுக்கு கட்டுப்பாட்டில் உள்ளதாகவே நான் பார்க்கிறேன். கள்ளச்சாராயம் மற்றும் ஆம்ஸ்ட்ராங் கொலை போன்றவை மீது நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. எடுக்கப்படாவிட்டால் விமர்சிக்கலாம். பட்டியலின தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்வது எல்லாம் ஒரு அரசியல்தான் என்று ஒட்டுமொத்த தமிழகமே இந்த இரு விவகாரத்தில் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டதாக கூறி வருகிற நிலையில் அவற்றை மாற்றி இந்த இரு விஷயத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது என்று கூற முடியாது என அமீர் திமுகவிற்கு ஆதரவாக பேசியுள்ளது அரசியல் வட்டாரம் முழுவதும் கவனம் பெற்றுள்ளது.
மேலும் இதன் பின்னணி குறித்து விசாரிக்கும் பொழுது கள்ளச்சாராய சம்பவத்தில் தமிழ் சினிமாவின் ஆதரவு குரல்கள் அனைத்தும் தனக்கு எதிராக திரும்பி விட்டதால் போதைப்பொருள் விவகாரத்தில் அமீர் இனி சிக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தற்போது திமுகவிற்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை அறிவாலயம் எடுக்க வைத்துள்ளது என்று அரசியல் விமர்சகர்கள் தகவல் தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.